நாம் இதுவரை ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையை 30 நாளும் நன்றாக அனுபவித்தோம். இப்பொழுது திருப்பாவையினுடைய அந்த 30 பாசுரங்களின் உள்ளர்த்தம் பொதிந்தான சுருக்கமான பொருளை சேவிக்கிறோம். அதிலே 16வது பாசுரம் முதல் 20வது பாசுரம் வரை சேவிக்கலாம். 16வது பாசுரத்திலே ஆண்டாள் கோயில், அதாவது நந்தகோப திருமாளிகை, வடபத்திரசாயி இருக்கக்கூடியதான கோயில், அதுதான் கண்ணன் இருக்கிற கோயில், திருவாசல் காப்போர் ஆகியவரையெல்லாம் எப்படி நாம் சேவித்து அவர்கள் எப்படி வணங்கி உள்ளே போய் அந்த கோவில் உள்ளே போய் நந்தகோபர் என்ன, பிராட்டி என்ன, யசோதா பிராட்டி என்ன, பலராமன் என்ன, அதன் பின்னே நப்பின்னையை கொண்டு கண்ணனை எழுப்புவதெல்லாம் அழகாக கிரமமாக எப்படி செய்ய வேண்டும் என்பதை அழகாக சொன்னாள். 17வது பாசுரத்திலே பகவத் விஷயத்தை அணுக விரும்புபவர்கள் எல்லாம் அதில் அனுபவஸ்தர்களை கொண்டு பற்றி கொண்டு அவர்கள் காட்டும் வழியிலே செல்வதுதான் சொரூபம் என்றும் அழகாக சொன்னாள். 18ஆம் பாசுரத்திலே எல்லாம் இருந்தாலும் பிராட்டியின் புருஷகாரம் இல்லாவிட்டால் எந்த ஒரு காரியமும் நிறைவேறாது. எம்பெருமான் சங்கல்பித்தால் கூட பிராட்டியின் புருஷகாரம் என்பது அத்தியாவசியமானது என்பதை அழகாக சொல்லி, அப்படிப்பட்ட புருஷகாரமே, பிராட்டியின் புருஷகாரமே பகவத் அனுபவம் பெறுவதற்கு மிகவும் அவசியம் என்பதை அழகாக இதிலே சொன்னாள். 19வது பாசுரத்திலே பெருமாள் மட்டுமல்ல, பிராட்டி மட்டுமல்ல, இருவருமே ஆசிரியர்களுக்கெல்லாம் அருள் புரிவதற்கு ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு புரிகிறார்கள் என்பதையும் அழகாக சொன்னாள். ஏனென்றால் இவள் எழுப்புகிறாள், எழுப்பின உடனே நப்பின்னை எழுந்து ஓடி பெருமாள் ஓடி வருகிறான். பெருமாள் வந்து உடனே நப்பின்னை பிடித்து இழுக்கிறான், நீ எங்கே போகிறாய் என்றால், அதே போல் நப்பின்னை போகும்போது கண்ணன் பிடித்து இழுக்கிறான், எங்கே போகிறாய் என்று. அப்ப சொல்கிறார்கள், நாம் இருவருமாக சேர்ந்து போட்டி போட்டுக்கொண்டு நம்முடைய பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவோம் என்று சொல்லி கதவை திறப்பதற்காக ரெண்டு பேரும் திறந்து கொண்டு வருகிறார்கள் என்பதை அழகாக இந்த பாசுரத்திலே 19வது பாசுரத்திலே அழகாக சொன்னாள். 20வது பாசுரத்திலே பகவத் கைங்கரியம் என்பது பிராட்டியோடு சேர்த்து பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதுதான் கிரமம். ஒருவருக்கு ஒருவர் தன்னை விட்டு விட்டு பிராட்டிக்கு மட்டும் செய்வதோ அல்ல, பெருமாளுக்கு மட்டும் செய்வதோ சரியல்ல. இரண்டு பேருக்கும் சேர்ந்து பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதுதான் கிரமம் என்பதையும் அழகாக 20ஆம் பாசுரத்திலே சொன்னால். மேலே அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம்.